இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
அப்படிதான் பேசுறீங்களா நீங்க பிஜேபிக்காரங்க?
சகோதரர் ரொம்ப நேரம் வந்து முதல் கட்ட த சொல்லிட்டாரு.
ம்
ஆனால் இன்றைக்கி முதலமைச்சர் இது வரைக்கும் அவருடைய இந்த நான்காண்டு ஆட்சியில் நிறைய இது மாதிரி கமிஷன் போட்டிருக்காரு.
ம் ம்
நீட்டுக்காக போட்டார், கல்விக்காக போட்டார், அப்புறம் நிறைய ராஜன் ஏகே ராஜன் கமிட்டி இப்படி நிறைய போட்டார்.
ம்
அது மாதிரி கூடுதலாக இன்னொரு கமிட்டி போட்டிருக்கிறத தவிர இந்த கமிட்டினால் எந்த விதமான பலனும் ஏற்பட போகிறதில்லன்றதை அனைத்து திமுக நண்பர்கள் உட்பட முதலமைச்சர் உட்பட எல்லாருக்கும் தெரியும். ஒன்று தெரிஞ்சிருக்கணும்.
ம் ம்
இல்லை முதலமைச்சர் ஏதோ எழுதி கொடுக்கறத படிக்கிறாரான்ற மாதிரி நம்ம அர்த்தமாக எடுத்துக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அவர் வந்து எதுக்கு எடுத்தாலும் உடனே நீட்டுன்னு சொல்கிறாரு.
ம் ம்
திடீர்னு இப்போ நேத்திக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இப்போ இருக்கிற சூழ்நிலை இந்த நாலு வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு அலைய ஒரு அன்பாப்புலர் கவர்மெண்ட்டாக இந்த நாலு வருஷத்தில் வந்துருக்குது.
ம்
நாற்பது வருஷமாக இருந்தால் என்ன எதிர்ப்பு வருமோ அது நாலு வருஷத்தில் கிடச்சிருக்கு.
ம்
இதுக்கு ஆயிரம் உதாரணம் என்னால் சொல்ல முடியும், பட்டியலிட முடியும். அது வந்து மூன்று வயது குழந்தைகள் இருக்கிற பாலியல் தொந்தரவுலேருந்து தொடங்கி காவல்துறை அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமை. நேற்றுக்கு நடந்தது வேளச்சேரியில் ஒரு காவல் அதிகாரியை ஒரு திமுக கரை வெட்டிய ச சகோதரர் வந்து அடிக்க போகிறாரு.
ம்
அது மறுத்துட்டாங்க.
ஸோ இதெல்லாம் சர்வசாதாரணம். நாங்கள் வேளச்சேரியில் விருகம்பாக்கத்தில் ரெண்டு காவலரில் வந்து அக்கா கனிமொழி இருக்கும்பொழுதே அவங்க கண் முன்னாடியே நடந்த விஷயம்லாம் நமக்கு தெரியும். அப்போ ஒன்று போதை கலாச்சாரத்துக்கு அடிப்படையாக போதை மாநிலமாக மாணவர்கள் முதற்கொண்டு எல்லாரையும் மாற்றின ஒரு சாதனைக்கு சொந்தக்காரராக முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் திராவிட மாடல் அரசு இருக்குதுன்றதை நாமளும் ஏற்றுக்கிறோம்.
சரி.
அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன நடக்குதுன்னு அவருக்கு முதல்ல தெரியுதா? அவருக்கு ஒரு விஷயத்தை படிக்கிறாரு, ஒரு விஷயத்தை பேசுகிறாருன்னா என்ன அவருக்கு தெரியுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீட்டு விஷயத்தில் சகோதரர் வந்து சொன்னார், நீங்கள்லாம் இப்போ இப்போ நீங்கள் இந்த பிரிவினைவாதம் இதெல்லாம் பேச முடியாது.
ம்
ஏன்னா அறுபத்தி ரெண்டில் இவங்க இதே சொன்னாங்க தான், அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு, இதெல்லாம் சொன்னவங்க தான்.
ம்
அதன் பிறகு எமர்ஜென்சி காலத்தில்
ம் இல்ல, அது சொல்ல முடியாது, பேச முடியாதுன்னு தெரிஞ்சு ஏன் உங்க கட்சியினுடைய தலைவர் அதை சொல்றாரு?
அதுதாங்க அதுதாங்க
தனி தமிழ்நாடு தனி கொடிங்கிறது ரொம்ப அழுத்தமான வார்த்தை, அதை பயன்படுத்துறாரு.
அதுதாங்க இதை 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 அவங்க என்னைக்கே விட்டுட்டாங்கங்க. இது வந்து என்னைக்கோ அறுபத்தி ரெண்டில் சீனா உப்ப வாருக்கு பிறகு நேரு வந்ததாரு.
ம் இந்தியா சீனா வார்லயே அண்ணா சொல்லி விட்டுட்டாங்க.
அப்போ வந்து அந்த இந்தியன் சாவரினிட்டிக்கும் இன்டெகிரிட்டிக்கும் எதிராக போச்சுன்னா உங்களுடைய கட்சியே இருக்காது, தடை செய்யப்படலாம் தெரிஞ்ச பிறகு அவங்க உடனே அதுக்கு இது ஒரு வந்து ஒரு முகமூடி போட்டுக்கிட்டாங்க.
ரைட்டு. ம்
சுயாட்சி, மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இது எல்லாமே இந்த ராஜமன்னார் கமிட்டி பரிந்துரை, இது எல்லாம் என்னைக்கு வந்தது?
ம் ம் ம்
அப்போ ஐம்பத்தோரு வருஷமா நடுவில் பதினஞ்சு வருஷம் எந்த ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு, அதுக்கு முன்னாடி எங்க கவர்மெண்ட் அடல்ஜி கவர்மெண்ட்ல ஒரு அஞ்சு வருஷம் யார் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த முதலமைச்சர் அன்றைக்கு இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் கண் அசைவுல தான் மன்மோகன் சிங்கே இருந்தார்.
ம் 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 ம்
எந்தெந்த இலாக்கா வேணும், எந்தெந்த இலாக்கா பசையுள்ள இலாக்கா, இது எட்டு கேபினெட் எங்களுக்கு தான் இருக்கு, தென் தமிழ்நாடு தான் இந்தியாவே ஆளுது, இதெல்லாம் பேசுனீங்கல்ல.
சரி,
அப்ப உங்களுக்கு ஞாபக மறதியா அல்லது செலக்டிவ் அம்னீஷியா யாராவது தலைவருக்கு இருந்ததா? அல்லது
இல்ல அவங்க அதை வேறுபடுத்துறாங்கல்ல. அதாவது மன்மோகன் சிங் பீரியட்ல மாநிலத்தின் இல்ல ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகளுக்கு எந்த ஆபத்தும் வரல.
ஏன் வரலங்க தம்பி?
ஆனா இவங்க எப்ப வேணாலும் எது வேணாலும் செய்யலான்ற அச்சம் எங்களுக்கு இருக்கு, அதனால இப்ப அதை பேசுறோம்னு சொல்றாங்க.
ஒரு இல்லைங்க, நீங்க நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தின் மூலமாக கல்வி வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல போனது எப்ப?
ம்
உயர்கல்வி எப்ப போச்சு?
எஸ், எமர்ஜென்சி பீரியட்ல தாங்க போச்சு. ரைட்.
அதுதாங்க, அதே எமர்ஜென்சிக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்க நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னது யாரு?
ம் ம்
அதன் பிறகு பதினஞ்சு வருஷம். அப்பெல்லாம் ஏன் உங்களுக்கு நீங்க வந்து மத்தியில் ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுதெல்லாம் ஏன் அதை வசதியா மறந்துடுறீங்க?
ம்
இவ்வளவு சுயாட்சி இருக்கு, இந்தியில வந்து கொண்டு வரலாம், தமிழ் இந்த பட்டியல கொண்டு வந்துடலாம், இதெல்லாம் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து ஸ்டேட் லிஸ்ட் கொண்டு வரலாம், ஏன் அதெல்லாம் மறந்துடுறீங்கன்னு கேட்கிறோம்.
ம்
நாங்க என்ன கேட்கிறோம்னா, நீங்க மத்தியில் ஆளுங்கட்சியா இருக்கும்போது உங்கள் கண் அசைவுல மத்திய அரசாங்கம் பாரதமே நடக்கும்போது ஆட்சி நடக்கும்போது நீங்க சொல்ற இது எல்லாம் எங்க போச்சுன்னு கேட்கிறோம்.
ம் ம்
இன்னைக்கு ஒண்ணு ஒன்னா அந்த நடிகர் வடிவேல் ஒரு படத்துல நீங்க கிராமத்துல இருந்து வந்து வெளியில வரும்போது நீ போய் பட்டணத்துல எல்லாம் முடிஞ்சு சீரழிஞ்சு வீணா போய் கடைசியில் இந்த பெட்டி உனக்கு கை கொடுக்கும்பா, அந்த பெட்டியை திறந்து பார்ப்பான்னு சொல்லுவார்.
வர வர ம்
அதே மாதிரி இப்ப மக்கள் விரோதமான ஆட்சி நடக்குது. போதையிலிருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு இல்லை, கனிம வள கொள்ளை, தமிழ்நாட்டை வந்து குப்பை மாநிலமா கேரளா மாத்துது.
ம்
அதை கேட்கறதுக்காக எந்த விதமான தைரியமும் திராணியும் இல்லாத அரசாங்கம். இப்படியெல்லாம் மக்கள் விரோதமாக ஒரு அரசாங்கம் இருக்கும் பொழுது இதை தான் மடை மாற்றுவதற்காக ஒரு நாடகம் மாதிரி என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க, மக்கள்லாம் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. இன்னொருத்தர் மந்திரி ஒருத்தர் சொல்றாரு, உதயநிதி அவர்களை அண்ணான்னு கூப்பிடுறாங்க, அப்பா முதலமைச்சர் அப்பான்னு யாரு கூப்பிடுறாங்க? உதயநிதியே அப்பான்னு கூப்பிடுறது இல்லை, தலைவர் தான் கூப்பிடுறாரு. ஆகையினால இப்படி ஒரு மடை மாற்றுற ஒரு நாடகத்தை மீண்டும் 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 இந்த மாதிரி ஒரு டிராமாவை நடத்தி கொண்டிருந்தா இதுக்கு ஆகுற செலவு, இது ஏற்கனவே நிறைய கமிட்டி போட்டீங்கல்ல, அதுக்கெல்லாம் ஆகுற செலவை விட அந்த அந்த நிதி நிர்வாகத்தை மக்களுடைய நலன்ல, பெண்களுடைய பாதுகாப்புக்கு, கல்வியில, யூனிவர்சிட்டியில படிக்கிற குழந்தைங்கள்ல இருந்து ரோட்ல நடமாட முடியாத சூழ்நிலை பெண்களுக்கு இருக்குது இல்லையா?
சரி சரி,
இந்த அவலமான நிலைமை ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு குஜராத்ல போதைப் பொருள் வந்து எங்க வந்தது? தமிழகத்திற்கு கடத்தி வருவதற்காக இந்த போதைப் பொருளை இன்னைக்கு பிடிச்சிருக்காங்க.
ம்
யாரு?
குஜராத்ல தாங்க பிடிச்சிருக்காங்க,
அதுதான் கேட்குறேன், குஜராத்ல தான் வருது.
அதுதாங்க குஜராத் வழியா, ஏங்க குஜராத்
குஜராத்ல பிடிச்சிருக்காங்க.
இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு உள்ள வர
வழியா அதுதான் சொல்றேன்.
சரி,
ஒரே ஒரு விஷயம், அதுதாங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்கு தானே கொண்டு வரீங்க.
வழியே குஜராத் வழியா, தமிழ்நாடு வழியா வெளிநாடுகளுக்கு ஆசியாவுக்கு போகிறது.
இங்க
சரி,
ம் சரி.
தமிழ்நாட்டினுடைய இந்த நிதி நிர்வாகம், தமிழ்நாட்டினுடைய இந்த போதை கடத்தனுடைய நெட்வொர்க்கு உலக அளவுல இருக்கு.
ம்
அதுக்கு பெருமைப்படணும் திராவிட மாடல் முத்துவேலர் கருணாநிதி. ஏன்னா இன்னைக்கு பள்ளி எங்க தடுத்து தான் பிடிச்சிருக்கோம்.
ஏன் அப்படின்னா மத்திய அரசு தாங்க தடுக்கணும்.
இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் உள்ள அதுதான் நான் ஏங்க இங்கதான் வருதுன்ற.
ரைட், அப்ப அவங்கள ஏன்னு சொல்றீங்க?
இந்த நெட்வொர்க் எல்லாமே கல்லூரிகள்ல இருந்து பள்ளிக்கூடத்துல இருந்து இன்னைக்கு குழந்தைகள் மத்தியில
சரி சரி, ரைட். ம் இல்ல சப்ஜெக்ட் வந்து மாறுது. இல்ல நான் என்ன சொல்றேன் ஸ்ரீதர், நீங்க திமுக அரசை விமர்சிங்க, போதுமான அளவுக்கு விமர்சிச்சிட்டீங்க, நானும் உங்களை குறுக்கிடவே இல்லை. சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. மாநில சுயாட்சிங்கிறது மாநிலங்களுக்கு இன்னைக்கு மத்திய அரசு கொடுக்குதா இல்லையா, அதை மட்டும் சொல்லுங்க.
சார் நிச்சயம் மாநிலங்களுக்கு நிதி கமிஷனுடைய இந்த டெவல்யூஷன் அண்ட் கிராண்ட் இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எவ்வளவு கொடுத்தாங்க?
ம் ஆ ம்
ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம். இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா?
சரி. ம்
ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபா கொடுத்துருக்கோம் இந்த பத்து வருஷத்துல.
ம்
ஆறு மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கோம். பிரத பிரதமர் எங்களுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் எங்களுடைய மத்திய நிதியமைச்சர் வீர பெண்மணி தமிழச்சி நிர்மலா சீதாராமன் அவர்களும் சொல்லியிருக்காங்க, பத்து ஆறு மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கோம் இந்த டெவல்யூஷன் அண்ட் கிராண்ட். முதல் முறையாக தமிழகத்துக்கு தமிழக நாற்பத்தி ஒரு விழுக்காடுங்க.
யாருக்கு யாருக்கு? ம் இன்னைக்கும் பேரவையில முதலமைச்சர் சொல்றாரு, ஒரு ரூபாயில இருபத்தி ஒன்பது காசு தான் தமிழ்நாட்டுக்கு வருது.
ஆ அதுதான் சொல்றேன். அறுபத்தி நான் சொல்றேன் நான் சொல்றேன் சகோதரருக்கும் சரி, தமிழக முதலமைச்சருக்கோ அல்லது நிதியமைச்சரோ யாராவது ஒருத்தவங்க இந்த இருபத்தி ஒன்பது பைசா இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்றாங்கல்ல, அதுக்கான விளக்கத்தை நேரடியாக விளக்கமா சொல்ல தயாரா இருக்கணும். நாங்க சொல்றோம், இதுவரையில எந்த நிதி அமைச்சரும் எந்த மத்திய அரசும் செய்யாத அளவுக்கு கொடுக்காத நிதியை ஆறு மடங்கு டெவல்யூஷன் அண்ட் கிராண்ட் மட்டும் இல்ல, நீங்க வந்து ஜிஎஸ்டினுடைய வருமானம் இது இன்னொன்னு விஷயம் சொல்றாரு, ஜிஎஸ்டியில வந்து இத்தனை அஞ்சு வருஷத்துக்கு எங்களுக்கு லாஸ்ன்றாரு.
சரி, ஓகே.
வரிசையா ஒரு வசதியா ஒரு விஷயத்தை மறந்துடுறாரு. எந்த அளவுக்கு ஜிஎஸ்டிலால அஞ்சு முதல் அஞ்சு வருஷத்துக்கு லாஸ் இருக்கோ ஐம்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தது மட்டும் இல்ல, அதை அடுத்த அஞ்சு வருஷத்துக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் இருபத்தாறு வரைக்கும்.
ம்
இது எதை இந்த பாதிப்பு ஒரு துளி கூட வராது மட்டும் இல்ல, அளவுக்கு அதிகமாக பணத்தை நம்ம கொடுத்துருக்கோம் மத்திய அரசு.
சரி,
ஆனா அது எதுவுமே தெரியாம இருபத்தி ஒன்பது பைசா நீட்டு நீட்டுன்னா நீட்டு யார் கொண்டு வந்ததுங்க?
ரைட்.
நீட்டு காந்தி செல்வன் என்னைக்கு கொண்டு வந்தாரு?
ம்
இருபத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்து.
இல்ல அப்ப என்னென்ன கண்டிஷன்ஸ் இருந்ததுங்கிறதெல்லாம் பல
அதுதான்
இல்லை இல்லை
தடவை பேசிட்டோம்.
சொல்றேன், காந்தி செல்வன்
இல்லை சரி சரி சரி.
சரி, okay okay, right right
கொண்டு வந்தாரு. சரிங்க, நீட்டுனால எங்களை ரகசியம் இருக்கு, ஒரே கையெழுத்துல போட்டுருவோம், அந்த பேனா தான் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, ஏன் இத்தனை எண்பது லட்சம் பேர் கையெழுத்து வாங்கினீங்க?
right right okay.
என்ன ஆச்சு நீட்டு? மறுபடியும் நீட்டு ரகசியம் நீட்டு ரகசியம் சொல்லி இந்த ஏமாத்துற வேலை இருக்குல்ல, மடைமாற்றுற தந்திரம், அது எடுபடாதுன்னு சொல்றோம் நாங்க இருபத்தாறுல.
நன்றி நன்றி நன்றி. ஆ அதுதான் இந்த இது. ரைட், ஓகே, சரி,
இங்க வியாபாரம் சில பேருக்கு நடக்க கற்றுக் கொடுத்தோம்
தமிழ்நாடு தாங்க தமிழ்நாடு தாங்க அரசாங்கம் ஊக்குவிக்குது
ரைட் ரைட்.
நினைக்கிறீங்களா?
போதைய,
இல்ல
இது என்ன பேச்சு?
கண்ட்ரோல் பண்ணல
இல்ல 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 இது
அப்படி நீங்க சொல்றதுக்கு எந்த
இது இல்லை
கண்ட்ரோல் பண்ணல.
இதெல்லாம்
அவர்
ஆதாரமும்
இல்லை பேச்சு.
வேண்டாம்.
சொல்றாருல்ல,
இல்லை இல்லை
அரசாங்கம்
நான் கேட்கிறேன்.
என்னங்க
எதையுமே
ஊக்குவிக்குதுங்கிறத
இன்னைக்கு இன்னைக்கு
எதையுமே
சொல்லக்கூடாது இல்லைங்க, சொல்லுங்க.
பேப்பர் இன்னைக்கு
இங்க
எந்த
வந்த செய்தியை
பாருங்க,
எந்த
சொல்லுங்க தம்பி.
குஜராத் குஜராத்
எந்த ஒரு
நடக்குதுன்னு
நான் அமைதியா இருந்தேன்,
விவாதத்திலும்
சொல்லுங்க, நடக்குதுன்னு
நான் மரியா அமைதியா இருந்தேன்.
எந்த ஒரு
சொல்லுங்க. அது யார்
ஆனா மரியா இல்லைங்க,
எந்த ஒரு
இல்லைங்க, அது
இன்றைக்கு தமிழ்நாட்டுக்காக
விவாதத்திலும்
அது இங்க பாருங்க,
வந்த போதைப் பொருள் பிடிக்கப்பட்டிருக்குன்னு நான்
இல்லை எந்த
மோடி
சொல்றேன்.
ஒரு விவாதத்திலும்
அரசாங்கமா இருக்கட்டும், ஸ்டாலின் அரசாங்கமா இருக்கட்டும், ஊக்குவிக்குதுங்கிறத அவாய்ட் பண்ணிருங்க.
உடனே அதுக்கு என்ன சொல்றாரு? குஜராத் வழியா வருது. நாங்க தான் சொல்றோமேங்க,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
இல்ல
நாங்க நான் என்ன சொல்றேன்,
வேண்டாம்.
எந்த ஒரு
திராவிட
இல்ல நீங்க பதில் சொல்லுங்க.
விவாதத்திலும்
இல்லைங்க,
இல்ல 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 அவர் என்ன
ஆதாரங்களின் அடிப்படையில்
திராவிட முன்னே திராவிட
சொல்றாரு, சட்ட ஒழுங்கு ஒரு
பேச வேண்டும்.
முன்னேற்றம்
பெரிய விஷயம் இல்லைன்றாரு.
சரி,
இல்லை.
அது ரொம்ப முக்கியம்.
அது
ஓகே
ஒரு
தப்புன்ற நாங்க.
ஓகே,
ஒரே ஒரு ஒரே ஒரு
சும்மா போன போக்குல
வரேன் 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 திரு
விஷயம்
இல்ல, சட்ட
பேசவிடக்கூடாது.
பாலச்சந்திரன்.
ஐயா,
ஒழுங்கு பிரச்சனை இல்லையா?
தமிழ்நாடு அரசு ஊக்குவிக்குதுன்னு
பெண்களுக்கு
ஐயா
சரி
அது ரொம்ப தவறான பேச்சு.
பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது ஒரு பிரச்சனை இல்லையா?
நான் ஒரே ஒரு
சரி, ஓகே.
இல்லைங்க, நாட்டுல எது எது தீர்மானம் பண்ண வேண்டியது, எது
விஷயம் சொல்றேன்.
ம் வரேன் வரேன் நித்யானந்தன்,
இல்லை, அவருடைய
சட்டமன்றத்தினுடைய நேரத்தை விரயமாக்கணுமோ அதை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாம இப்ப ஐம்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது அன்னைக்கே வாஜ்பாய் அவர்கள் சொல்லிட்டாரு, இதை ராஜமன்னார் போன்ற ஒரு நல்ல நீதியரசர்கள் இதுல முன்னிலைப்படுத்துறது தவறு, இது நிச்சயமா எந்த காலத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதுன்னு அன்னைக்கே நிராகரிக்கப்பட்டது.
இருங்க இருங்க இருங்க. ம் ம் ஓகே,
இன்னொன்னு, ஐம்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு பல விதமாக முன்னேறி இருக்கு. அரசாங்கம் வந்து என்ன சொன்னாரு, ஒரே ஒன் நேஷன் அதெல்லாம் சொன்னார்ல, ரெண்டு அஞ்சு வருஷத்துக்கு உள்ளார நடக்காதுன்னு. ஏங்க, ரைட்டு லெப்ட் சென்டர்னு காங்கிரஸ் கவர்மெண்ட் இந்திரா காந்தி காலத்துல இருந்து ஆரம்பிச்சு ஏன் ஒரே அறுபத்தி ஏழு முன்னாடி ஒன்று தானே இருந்தது, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தான் தேர்தல் இருந்தது, மாநிலம் மத்திய எல்லாம் சேர்ந்து தானே இருந்தது. அதன் பிறகு எத்தனை தடவை கலைச்சிருக்காங்க?
ம்
நாம இந்த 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 அஞ்சு பதினோரு வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஏதாவது ஒரு அரசாங்கத்தை முன்னூத்தி ஐம்பத்தாறோ முன்னூத்தி ஐம்பத்தஞ்சோ பயன்படுத்தியிருக்கோமா சார்?
எஸ்ஆர் பொம்மை ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியாதுங்க.
எந்த எல்லாம் பாருங்க, அதுதாங்க சொல்றேன், நாங்க
ரைட்,
பண்ண முடியாது.
யாரையும் பயன்படுத்தல, எந்த ஜட்ஜ்மெண்ட் இருந்தாலும் கூட.
பாருங்க உங்க கூட்டாளியே ஒத்துக்கிறாரு.
ரெண்டாவது, நீட்டை பொறுத்த
ம் ம்
கூட்டாளி நம்ம விவாதம் வந்தால் உண்மையை பேசணும்.
வரையில அவர் சொன்னார் இல்லையா, நீட்டு நீட்டு நீட்டுன்னு, நீட்டுக்காக வாதாடினது யாரு?
சரி சரி. ம் ம் வர வரேன் திரு பாலச்சந்திரன், அவர் முடிச்சிருந்தா வந்துடுறேன் வந்துடுறேன்.
அப்ப இப்ப காங்கிரஸ் கட்சி இவ்வளவு தவறும் நாங்க தான் பண்ணோம், நீட்டை நாங்க தான் கொண்டு வந்தோம், ஜல்லிக்கட்டு நாங்க தான் தடை பண்ணோம், இது எல்லாத்தையும் காங்கிரஸ் பண்ணிச்சு இல்ல, அதுக்காக பகி பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காங்களா?
ம் ம் ம்
அல்லது இதே திமுக அரசாங்கம் இன்னைக்கு காங்கிரஸ் கூட இன்னைக்கு இருக்காங்க இல்லையா, நேருவின் மகளை வருக, அதே எழுபத்தஞ்சுல கரைவேட்டியை கழட்டிட்டு போனவங்க தானே எல்லாருமே.
ம்
ஏன்னா எந்த அளவுக்கு ஜனநாயகம் வந்து நசுக்கப்பட்டது அன்னைக்கு தெரியும்ல.
ம்
ஆனா அதே திமுக இன்னைக்கு காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கிறது தவறு இல்லை, அரசியலுக்காக எது வேணாலும் செய்வாங்க.
சரி, ஓகே.
ஆனா அதற்காக ஏதாவது வருத்தப்பட்டிருக்காங்களா, மன்னிப்பு கேட்டிருக்காங்களா?
ம்
இது எல்லா தவறுகளுக்கும் சரித்திர தவறுகளுக்கும் காரணமான காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிட்டு, ஜனநாயகத்தை படுகொலையில தள்ளன காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க ஜனநாயகத்தை பத்தி ஏதாவது பேசுறதுக்கு தார்மீக உரிமை திமுகவுக்கு இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
ம் சரி சரி, திமுக மேலன்னு சொல்லிட்டீங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ மாநிலங்கள் மீதான இந்த மாதிரியான ஒடுக்குமுறை அடக்குமுறைன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு அதிகாரமா பறிக்கும் போது ஏ இல்லைங்க, இப்போ அதானங்க இவ்வளோ நேரம் விவாதமாக பண்ணிட்டு இருக்கோம்.
எது பறிச்சாங்க? எதை பறிச்சாங்க?
இல்லை இதான் நான் சொல்ல வரேன்.
நான் தான் சொல்றேனே, பினான்ஸ் கமிஷன் சொல்றோம்.
இல்லைங்க, ஒன்னொன்னா பறிக்கும் போது இல்லை, இப்போ பாலச்சந்திரன் சார் கூட குறிப்பிட்டாரு, செப்பு மொழி பதினெட்டுடையால் சிந்தனை ஒன்றுடையால்னு.
ஆமாங்க,
அப்ப நீங்க அந்த பதினெட்டையும் தவிர்த்துட்டு ஒன்னை மட்டும் நீங்க உட்புகுத்துனீங்கன்னா அது இந்தியாவுக்கு ஆபத்து, அதை நீங்க பண்றீங்கிற ஒற்றையாட்சி முறையை கொண்டு வரீங்கிறத அவங்க வைக்கிற சார்ஜ்.
இப்ப யாரு பண்ணாங்கன்னு கேக்குறோம் சார். இல்லைன்றோம் இல்லைன்றோம். அதுக்கு முன்னாடி இருந்தது இதே காங்கிரஸ் கொண்டு வரும்பொழுது மூன்றாவது மொழியாக ஹிந்தி இருந்தது உண்மை.
இப்ப இல்லையா? ம்
ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிறகு மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி வந்த பிறகு மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு மொழி கத்துக்கோங்கன்னு சொல்றோம்.
ம் ரைட். ம் ம்
தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அஞ்சாவது வரைக்கும் கண்டிப்பா தாய்மொழி.
இல்லை இல்லை கண்டிப்பா இல்லை, அதுல ஒரு வார்த்தை இருக்கு, if possible.
ஆங்கிலத்தை பத்தி இல்ல, இது இருக்கு, நிச்சயமா இருக்கு. அதாவது அஞ்சு வை அஞ்சாவது வரையில நிச்சயமாக தாய்மொழி கல்வியில தான் இருக்கணும்.
Right right, if possible தாங்க.
ரெண்டாவது இல்ல இல்ல அது பாரு
இல்லை இல்லை, if possible
இல்லைங்க, அஞ்சாவது வரைக்கும் கட்டாயம்,
தம்பி தம்பி ஒரே நிமிஷம்.
எங்கெங்கெல்லாம் இருக்கோ.
இல்ல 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 இல்ல
அஞ்சாவது வரைக்கும் கட்டாயம்.
இல்ல இல்ல, எனக்கு நல்லா நினைவு இருக்கு, அந்த வார்த்தையே இருக்கு.
குறிப்பிட்ட இந்த இன்னைக்கு
எங்க வேற
இல்லை இல்லை
நான் வந்து இல்ல, முதலமைச்சர் என்ன சொல்றாரு இன்னைக்கு கூட சொன்னாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி.
வேற இஸ் பாசிபிள்ங்க. ரைட். ம் ம்
இது எல்லாமே வந்து ஒரு மடைமாற்றது, உண்மை இல்லாத தன்மை. பாதி உண்மைன்னு சொன்னார் இல்ல, பாதி உண்மை இல்ல, முழுக்க பொய்ன்றாங்க.
ஆமா, ரைட்.
ஏன்னா நீட்டை கொண்டு வந்தது யாரு, அதுக்காக வாதாடுனது யாரு, அதை வந்து வெற்றி பெற்றது யாரு, அதன்
இல்ல இந்த சப்ஜெக்டை நீட்டுக்குன்னு சுருக்காதீங்க, நான் மாநில சுயாட்சின்னு பிராடரா பேசலாம்னு
இல்ல இல்ல இல்லைங்க, இன்னைக்கு
இல்லை,
நினைக்கிறேன்.
நீட்டுக்கு
ரைட்
முதலமைச்சர் நீட்டை சொல்லியிருக்காரு.
ஒரே கையெழுத்துல விளக்கற முடிஞ்ச தெரிஞ்ச ஒரு முதலமைச்சர் நாலு வருஷமா கையெழுத்து போடாம மறுபடியும் மத்திய அரசுக்கு முன்னாடி துறை சொல்றது எந்த நியாயம்னு கேட்கிறோம்.
ம் ரைட், சில வார்த்தைகள் மட்டும்தான் ஸ்ரீதர்.
பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் பத்தி சொன்னார்ல, எல்லா ஸ்கூல்லையும் நாம வந்து கேந்திரிய வித்யாலயில மும்மொழி கொள்கை நம்ம
ம் இல்ல அது
இல்லை, அது
சொல்லவே இல்லைங்க.
தெரியும் ஸ்ரீதர். ரைட்,
அதை தவறான
விவாதமே இல்லைங்க, விடுங்க, அதை கடந்து போங்க.
ஓகே, ரைட்.
தவ சொல்லிட்டு இருக்கேன்.
ரைட், நன்றி நன்றி நன்றி.
ரெண்டாவது ரெண்டாவது ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
முடியும் முடியும் முடிங்க.
சுதந்திர பாரதத்துல இந்த பதினஞ்சு வருஷத்துல, கடந்த பதினோரு வருஷத்துல பாரத பிரதமர் மோடி வந்து மாநிலங்களுக்கு கொடுக்கிற அதிகாரமும் நிதி பகிர்வும் உரிமையும் மரியாதையை போல யாரும் கொடுக்கல.
ஆ ம் ரைட், நன்றி.
அதனால இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி தீர்மானத்துக்கான வேலையே இல்லை.
ரைட்,
இது முத
நாம செஞ்சுட்டு இருக்கோம்.
நன்றி நன்றி.
இது இதை இதை விவாதத்தின் ஆரம்பத்துல சொல்லியிருந்தா விவாதம் அதை நோக்கி போயிருக்கும்.
நாம செஞ்சு இது என்ன இத இத
சரி
கடைசியில சொல்லி என்ன
இத அதுதான் இல்ல,
சரி,
பிரயோஜனம்?
இது
நான் எவ்வளவு சொல்லியிருப்போம்,
நன்றி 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 நன்றி. பாலச்சந்திரன் சார்.
முதலமைச்சர் மக்கள் நலத்திட்டங்களை
எவ்வளவு சொல்லியிருப்பேன்,
சரி, திரு
கவனம் செலுத்தணும்னு சொல்றோம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு
பாலச்சந்திரன்,
நான் ஆரம்பத்திலேயே
மாநிலத்தின் உரிமையை எப்படி
சுருக்கமாக
திரு
பறிச்சாங்கன்னு.
நேரம்
சொல்லிட்டேங்க.
பாலச்சந்திரன் நிறைவா நிறைவா.
இல்லாதனால
ஆ சரி,
நான் ஆயிரம் உதாரணம் சொல்ல
இல்லாதனால ஒரே ஒரு விஷயம்
ஓகே, நன்றி
முடியும் என்னால.
மட்டும் சொல்றேன்.
நன்றி.